ஓம் சக்தியே Parasakthi யே, ஓம் சக்தியே ஆதி Parasakthi யே, ஓம் சக்தியே மருவூரரசியே, ஓம் சக்தியே ஓம் விநாயகா, ஓம் சக்தியே ஓம் காமாட்சியே, ஓம் சக்தியே ஓம் bangaru காமாட்சியே.
omsakthi. உலகில் மிகச்சிறந்த வைரங்கள் மனித மனதில் தோன்றும் நல்லெண்ணங்களே. இனிய காலை வணக்கம். மருவூரை திருவூராய் மாற்றிய நம் ஆன்மீக குருவின் அவதார திருநாளுக்கு இன்னும் இருபத்தி ஒன்பது நாட்கள் மட்டுமே. குரு வாழ்க, bangaru Amma வாழ்க. அன்னையின் அருள்வாக்கு. தரும நெறி கொண்ட துறைகளில் ஈடுபாடு கொள்ள வேண்டும். சுயநலத்துடன் தருமம் செய்யாமல் ஒரு குழந்தையின் உள்ளத்தோடு தன்னலம் கருதாமல் தருமம் செய்ய வேண்டும். மேல்மருவத்தூர் சுயம்பு அருள்மிகு Adhiparasakthi சித்தர் பீடத்தில் கருவறை பணியை இன்று அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்கின்றனர். நாளை கர்நாடகா மாநிலம் H M T layout Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தினர் பொறுப்பேற்று செய்ய உள்ளனர்.
omsakthi. என் பேர் சரோஜா. நான் கம்பத்துலேருந்து வந்திருக்கிறேன். போன வருஷம் பங்கி ஒரு மூணாவது மாதம் எனக்கு அம்மா ஒரு ஆக்சிடென்ட்லேருந்து என்னை காப்பாற்றிருக்காங்க. அம்மா Pournami அன்னைக்கு அம்மா Pournami பூஜையில் கலந்துக்கிட்டு நான் ஒரு ரைஸ் மில்லுக்கு போயிட்டுருந்தேன். அப்போ ஒரு லாரி, மினி லாரி என் காலில் ஏற்றி அம்மா எனக்கு அன்னைக்கு அம்மா அருளால் என்னோடய காலில் எந்த சேதமும் இல்லாமல் அம்மா காப்பாற்றி கொடுத்தாங்க. அதேங்கன்னு என் தங்கச்சி பொண்ணுக்கு பையனுக்கு கல்யாணத்துக்கு, என் தம்பி பொண்ணுக்கு கல்யாணத்துக்கு வேண்டினேன். அந்த கல்யாணத்தை அம்மா இந்த வருஷம் நடத்தி கொடுத்தாங்க. போன வருஷம் வந்து கருவறை பணிக்கு வந்து நாங்கள் மாலை வாங்கி எல்லாத்துக்கும் போட்டோம். அம்மாவுக்கு போட்டதுனால அம்மா எங்களுக்கு நல்ல காரியங்கள்லாம் நடத்தி கொடுத்துருக்காங்க. பல பல அற்புதங்கள் செய்திருக்காங்க. அந்த அற்புதங்கள்லாம் சொல்ல இந்த அஞ்சு நிமிஷம் பத்தாது, நிறையா நேரங்கள் வேணும். எங்களுக்கு நிறையா நிறையா அற்புதங்கள் கொடுத்துருக்காங்க. ஒவ்வொரு அற்புதத்தில் நான் சொல்லணும்னா புக்கு தான் போடணும். அவ்வளோ அற்பு அற்புதங்கள் அம்மா நடத்தியிருக்காங்க.
நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அம்மானால் நான் முன்னேற்றம் அடைஞ்சிருக்கேன். அம்மா அந்தந்த சமயத்தில் என்னை வந்து காப்பாற்றிருக்காங்க. நான் இது அம்மாவுக்கு சக்தி ஒளியிலே எழுதணும்னு நான் வேண்டியிருக்கேன். சக்தி ஒளியிலே எழுதுவேன். இன்னும் என் குடும்பம், என் பிள்ளை குட்டி, என் பேரன் பேத்தி எல்லாம் நல்லா இருக்கணும்னு அம்மாட்ட வேண்டி நான் தொண்டு செஞ்சுருக்கேன். முப்பத்து முப்பது வருஷமாக நான் மா மருவத்தூர் வந்துக்கிட்டு போயிட்டுருக்கேன். ஒம்பது வருஷமாக கருவறை பணிக்கு வரேன். ஓம் சக்தி.
omsakthi. குரு வாழ்க, குரு நலன் வாழ்க. கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை Melmaruvathur Adhiparasakthi வழிபாட்டு மன்றத்தில் தைப்பூச சக்தி மாலை அணியும் விழாவினை முன்னிட்டு சக்திகளுக்கு ஆடை தானம் வழங்கி செவ்வாடை தொண்டர்கள் மிக சிறப்பாக தொண்டு செய்தனர். omsakthi.
அம்மாவை நினை மனமே, மேல்மருவூர் அம்மாவை நினை மனமே.
omsakthi. Melmaruvathur Adhiparasakthi சித்தர் பீடத்தின் அதிகாரப்பூர்வமான Melmaruvathur Siddhar Peedam யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள். மேலும் மற்றவர்களும் பயன்பெற இந்த லிங்கை ஷேர் செய்யுங்கள். omsakthi.